அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹமத்தில் லில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹமத்தில் லில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹமத்தில் லில் ஆலமீன். இந்த செலவாத்தை எல்லாரும் சொல்லுங்கள். ரொம்ப பரக்கத்தான செலவாத்தான் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி வந்து தலையெழுத்தை மாற்றும் துவா நான் ரொம்ப நாளைக்கு முந்தி சொல்லி அதை நான் பேசிக்கிட்டே வந்தேன். இன்றைக்கி தான் அது கடைசி நாள் ஆகுது. எல்லோரும் நான் என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சு அதை மாதிரி நடந்துக்குங்க, துவா செய்யுங்க அல்லாட்ட இன்ஷா அல்லாஹ். தலையெழுத்தை மாற்றும் துவா என்று சொன்னேன். நம்முடைய துவாவில் லாயிலாக இல்லா அந்த சுபஹானக்க இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று ஓதி துவா செய்தால் இன்ஷா அல்லாஹ் துவாவை கபூல் செய்வன் என்று சொல்கிறான். சொல்கிறான்னு ஆலிம்கள் சொல்கிறாங்க. இதில் தலையெழுத்தை மாற்றும் துவா என்றால் நாம் கேட்கும் துவா நமக்கு எது தேவைப்படும், எது தேவைப்படாது, எப்போ இந்த துவாவை மனிதனுக்கு கொடுக்கணும் என்பதை நன்கு அறிந்தவன் அவனே. என்ன நான் சொல்கிறேன், நம்ம துவா கேட்குறோம், இதை எப்போ கொடுக்கணும், எப்போ கொடுக்கக்கூடாது, எப்போ நிறுத்தணும் அப்படிங்கிறெல்லாம் யாருக்கு தெரியுமா? அல்லாஹ் ஒருத்தனுக்கு தான் தெரியுமா. அல்லாஹ் அதிலும் இம்மைக்கு வேணுமா மறுமைக்கு வேணுமா என்பதை நன்கு அறிந்தவனா. அப்படின்னா என்ன, நம்ம ஒரு துவா கேட்குறோம், இந்த துவா வந்து நமக்கு இம்மைக்கு தேவைப்படுமா அது மறுமைக்கு தேவைப்படுமாங்கிறது அல்லாஹ் அறிந்தவனா. அதனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, நம் வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்கள் நமக்கு நன்மை அளிப்பதாகவும் தீமை அளிப்பதாகவும் இருக்கும். அப்படின்னா என்ன, நம்மளுடைய காரியங்கள் வந்து ஒரு காரியம் நமக்கு அது நன்மையாக முடிஞ்சிடும், ஒரு காரியம் வந்து தீமையாக முடிஞ்சிடும். ஏன் சொல்கிற, ஒரு சின்ன விஷயம் வந்தாலும் வீட்டில் பிரச்சனை ஆயிரும், சண்டை ஆயிரும். அதை இட்டு நமக்கு என்ன ஆகும், மனசில் கஷ்டம் வரும். அப்படி உள்ளதெல்லாம் அல்லாஹ் நல்லா அறிவானாம். அதனால அல்லது ஆபத்து வரும் என்றாலும் இன்ஷா அல்லாஹ் அவன் அதை நமக்கு அதை நன்கு அறிந்தவன். இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, நம்ம துனியா வெளியே போயிட்டு வரோம், ஏதாவது ஒன்று ஏதாவது எல்லார் வாழ்க்கையிலையும் எப்போ நடக்கும் என்ன நடக்காது, அதுக்காண்டி எல்லார் வாழ்க்கையிலையும் இந்த ஆக்சிடென்ட் நடக்கும் அந்த துன்பம் நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. யார் யாருக்கு என்ன நடக்குங்கிறது அவன் அறிவான்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்புறம் நன்கு அறிந்தவன் நம்மை துவாவை வைத்து அந்த ஆபத்தையும் தடுத்து விடுவான். அப்படின்னா என்ன, நமக்கு என்ன துன்பம் இருந்தாலும் என்ன வேதனை இருந்தாலும் நம்ம கேட்குற துவா வந்து அந்த துன்பத்தையும் அந்த வேதனையும் தடுத்துடுவான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அது அவனுக்கு சக்தி இருக்குது. இதை நாம் நம் அறிவுக்கு எட்டாது. எல்லாம் அறிந்த அந்த வல்ல நாயன் நமக்கு நன்மை செய்வானாம். பிறகு இது நம்முடைய பாவங்களுக்கு நாளை மறுமைக்கு தேவை என்பதையும் அறிந்து துவாவை நிறுத்தி வைப்பானாம். இங்கே பாரு, இன்னும் ஒரு காரியம் பாரு, நமக்கு வந்து இந்த நம்ம கேட்குற துவா வந்து நாளை கியாமத்தில் நம்முடைய பாவத்துக்கும் அது வந்து பிரயோஜனமாக இருக்குமா. அப்படின்னா என்ன, இப்போ ஒரு வயக்காட்டில் வந்து கடலையெல்லாம் பறிப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். அப்போ என்ன செய்யறதுன்னா, நம்ம வந்து காசு கொடுத்து வாங்க மாட்டோம். அந்த நெல்லை கொடுத்து கடலையை வாங்குவாங்க, கடலையை கொடுத்து நெல்லை வாங்குவாங்க. அதை மாதிரி எல்லாம் என்ன சொல்கிறான், நம்மளுடைய துவா வந்து நாளை கியாமத்தில் நமக்கு நம்ம பாவத்துக்கு கூட நன்மையாக அது அமையுமா. அதனால அல்லாஹ் என்ன செய்வானா, அதனால நிறுத்தி வைப்பானா. எதை? நம்மளுடைய துவாவை. இப்போ நான் என்ன பேசிட்டு வரேன், தலையெழுத்தி மாற்று துவா பற்றி தான் பேசிட்டு வரேன். சரி, நாளை மறுமை நமக்கு துவா இருக்கும். சரி, அங்கு போய் நம்ம துனியாவில் கிடைக்காமல் அப்படி இல்லை, நன்கு அறிந்த துவாவை நிறுத்தி வைப்பானா மறுமைக்கும் நமக்கு உதவும் வகையில் செய்வானாம். நம்மளுடைய பாவத்துக்காக வேண்டி நம்ம துவாவை நிறுத்தி வைப்பானா. அதனால நம்ம என்ன நினைப்போமான்னு பாரு, நாம் நாளை மறுமையில் நமது துவா துனியாவில் கிடைக்காமல் இருந்திருக்க வேண்டுமே என்று அங்கே போய் வருத்தப்படுவோமா. ஏன்னா அங்கே பாவங்களுக்கு வந்து எந்த வழியும் கிடையாது. நம்ம தொழுக முடியாது, திக்ர் செய்ய முடியாது, அல்லாஹ் வணங்க முடியாது. அங்கே என்ன நடக்கும், நம்முடைய நன்மை மட்டும்தான் நமக்கு உதவி செய்யும். அதே மாதிரி நம்மளுடைய துவாவும் அங்கே நமக்கு உதவி செய்வான். அப்போ நம்ம என்ன நினைப்போமா, நமக்கு இந்த துவா வந்து துனியாவில் கபுலாகாமல் இருந்திருக்கணுமே. இப்போ நம்ம இங்கே என்ன நினைக்கிறோம், நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம், அல்லாஹ் நமக்கு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அல்ல என்னன்னு சொல்கிறான் பாரு, நம்மளுடைய துவா அங்கே நம்ம பாவத்துக்கு பரிகாரமாக இருக்குமா. பரிகாரம் நான் சொன்னேன்ல, கடலை கொடுத்து நெல்லை வாங்குறது, நெல்லை கொடுத்து கடனை வாங்குறது. அப்படின்னா என்ன, நம்முடைய துவா வந்து அந்த பாவத்துக்கு பரிகாரமாக இருக்குமா. சரி, அப்புறம் அப்போ நமக்கு என்ன நினைப்போம், நம்ம அதுக்கு நம்ம கேட்டிருக்கோமே, அங்கே வந்து துனியாவோட கபலாகாமல் இருக்கணுமே என்று நம்ம என்ன செய்வோம், வருத்தப்படுவோமா. நாம் துவா கேட்டுக்கொண்டே இருக்கிறோமே, துவா கபலாகவில்லையே என்ற வருத்தமும் வேதனையும் நம் ஆள் மனதில் இருக்கத்தான் செய்யும். நம்ம என்ன செய்வோம் நினைக்கிறோம், இப்போ நமக்கு துவா கேட்டுக்கிட்டே இருக்கோம், என்னடா அல்லா இந்த அல்லாஹ் கொடுக்காம இருக்கானே அப்படின்னு சொல்லி நம்ம மனசுல வேதனை இருந்துக்கிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடம் கேளுங்கள் என்கிறான். நாம் அவசரப்பட்டு அவன் மேல அவநம்பிக்கை வைத்து விடக்கூடாது. அவநம்பிக்கைனா என்ன, நம்ம அவசரப்பட்டு இந்த அல்லாஹ் ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சோம்னா அது என்ன ஆகும்னா அவநம்பிக்கைனா. அப்படின்னா என்ன, அல்லாஹ் கொடுக்க காத்திருக்கான், அவன் கொடுக்க காத்திருக்கும் போது சைத்தான் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் கொடுக்க மாட்டேங்கிறான் நம்ம நினைச்சோம்னா அல்லாஹ் என்ன செய்வான், அந்த துவாவை நிறுத்திடுவான், நமக்கு கொடுக்க மாட்டானான். அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, அவன் மேலே நம்பிக்கை வச்சு அல்லாஹ் நமக்கு கொடுப்பான், எப்படியாவது நமக்கு கொடுப்பான். இப்போ ஒரு அப்தாயிர் ஆலிம் என்ன சொல்றாரு, அல்லான்னு ஒரு தடவை சொல்லாத இந்த காபிர்களுக்கு கிறிஸ்டியங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறானே, அப்போ நமக்கு அல்லா அல்லா அல்லான்னு நம்ம காலம்பூரா சொல்கிறோமே, அப்போ நமக்கு கொடுக்காம இருப்பானான்னு சொல்கிறாங்க. அதை என்ன செய்யணும், நம்ம மனசில் வச்சு நமக்கு அல்லாஹ் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ், ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நம்ம துவா கபூலாகும், நமக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், அவன் மேலே நம்பிக்கை வைக்கணுமா. சரி, நான் முன்னாடி சொன்ன மாதிரி சொன்னதுக்கெல்லாம் எது தேவை எது தேவை என்பதை அறியக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் நாம் என்ன செய்யணும்? பொறுமையாக துவா செய்த வண்ணமே இருக்கணுமா. சரி, இன்ஷா அல்லாஹ். அவன் கபூல் செய்யும் போது நாம் அவநம்பிக்கை கொண்ட நேரத்தில் கபூலாகாமல் போய்விடுமா. சரி, அப்புறம் இன்ஷா அல்லாஹ். அதனால் தான் தலைவிதியை மாற்றுவது துவா என்பது ரசூலுல்லாவுக்கே எவ்வளவோ வேதனைப்பட்டு கல்லடியெல்லாம் பட்டு இன்னும் சொல்ல முடியாத வேதனையெல்லாம் அனுபவித்து தான் இஸ்லாத்தை வெற்றி பெற செய்தானாம் ரஹ்மான். இப்போ ரசூலுல்லாவை எடுத்துக்குவோம். உடனே வந்து இஸ்லாம் ஆயிரல துனியானா துனியாவுடைய மக்கள் அவங்க வந்து இந்த பாட்டில் கூட அனிஃபா பாடியிருப்பார், தாயிப் நகரினில் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி வேதனையான பாட்டாக வரும். அப்படின்னா என்ன, கல்லடி பட்டு அவங்க பல்லெல்லாம் ரத்தமெல்லாம் கொட்டும். அப்படி ரொம்ப வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு தான் அவங்க என்ன செஞ்சாங்க, பொறுமையாக இருந்து அந்த இஸ்லாத்தை பரவி செய்தாங்க இன்ஷா அல்லாஹ். அதனால நம்ம ஏமாத்துறோம்னு நல்லா கேட்குறான். சரி, இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அந்த வல்லநாயன் நல்ல ஹிதாயத்தையும் நற்குணத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பொறுமையையும் பாவ மன்னிப்பையும் குறித்து நம்ம அனைவரையும் அவரவர்களுடைய ஹாஜத்தையும் இம்மைக்கு மறுமைக்கு நிறைவேற்றி தர வல்லநாயன் கிருபை செய்வானாக. ஆமீன் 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 யா ரப்பில் ஆலமீன். அப்புறம் இன்னும் நான் சொல்கிறேன், அது என்னென்னா தலையெழுத்தை மாற்றும் துவாங்க வந்து அந்த நம்ம துவா கேட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம துவாவை தலையெழுத்தை மாற்ற துவாங்கிறத அல்லாஹ் வந்து நமக்கு என்ன செய்யணும், துவா கேட்டுக்கிட்டே இருக்கோம், நமக்கு அல்லாஹ் கிருபை செய்வான். அதே மாதிரி நம்ம சதக்கா செய்கிறோம், சதக்காவுடைய துவாவை வச்சு என்ன செய்வான் அல்லாஹ், நமக்கு துவாவை கபூல் செய்வானா. அது மேலேயும் நம்ம நம்பிக்கையாக இருக்கணும். அதுக்காண்டி இந்த அம்மா சொல்லிட்டா நமக்கு எதுவும் கபலாகாதுன்னு நீங்கள் யாரும் நினைக்கக்கூடாது. என்ன சொல்கிறேன், தலையெழுத்தை மாற்று துவான்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அதை எங்கள் விஷயத்தில் உண்மையாக்கிறாமானே, அதை மாதிரி நாங்கள் செய்த சதக்கா துவா இருக்கண்டு நீ துவாவை கபூல் செய்யாமல் இருப்பானே, அதை அந்த சதக்காவை துவாவை விறக்கத்தை கொண்டு எங்களுக்கு துவாவை கபூல் செய்யலாம் நம்ம கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். அதனால் மூமின் முஸ்லிமான ஆண்கள் ஹப்ராலிகளுக்காகவும் துவா செய்யணும். அப்போ மலக்குமார்கள் என்ன செய்வாங்களாம், இப்போ மூணு சொன்ன ஹப்ராலிகளும் கேட்கணும், மூணு சொன்ன ஆண் பெண்ணுக்கும் கிடைக்கணும் கேட்கணும். நம்மகிட்ட யாரெல்லாம் துவா செய்ய சொன்னாங்களோ அவங்களையெல்லாம் நம்ம நினச்சி என்ன செய்யணும், யாரெல்லாம் என்னோட யாரெல்லாம் துவா செய்ய சொன்னாங்களோ அவங்களுடைய இம்மை மாதிரி ஹாஜத்தை நிறைவேற்றவையெல்லாம், அவங்களுடைய இம்மை மாதிரி பாவங்களை மன்னியெல்லாம், அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றவையெல்லாம், ஹலானா காரியங்களை நிறைவேற்றவையெல்லாம், அந்த வேதனைப்பட்ட உள்ளங்களுக்கு அவ்வளோதமாக இரெல்லாம் நம்ம கேட்டோம்னா ஒரு மலக்கு வந்து எல்லாம் என்ன செய்வானா, நியமிச்சிருக்கானோ. அப்போ அந்த மலக்கு என்ன சொல்லுவாங்களாம், அது மாதிரி உங்களுக்கும் கிடைக்கட்டும். நம்ம கேட்க நம்ம அவங்க யாரோ நம்ம பார்க்கவே இல்லை. இப்போ என்ன எடுத்துக்கோங்க, நான் யூடியூப்பில் உங்களை பேசுகிறேன், உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஆனால் என் உருவத்தை நான் யூடியூப்பில் போட்டதுனால நீங்கள் என்ன பார்க்குறீங்க? ஆனால் நீங்கள் யாரும் என்னட்ட யாரெல்லாம் துவா செய்ய சொன்னீங்களோ அவங்கள யாரையுமே நான் பார்த்ததில்லை. அப்போ என்ன செய்கிறேன், நான் உங்களுக்காண்டி நான் பகலும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் என்னென்ன வணங்குறேனோ அப்போல்லாம் உங்களுக்காண்டி துவா செய்கிறேன். அப்போ மலக்குமார் என்ன செய்வாங்களாம், எனக்கு சொல்லுவாங்களாம், நீ யாருக்கெல்லாம் என்ன கேட்குறியோ அது மாதிரி உனக்கும் கிடைக்கட்டும், அல்லாஹ் கிருபை செய்வான்னு மலக்குமாரை வச்சு அல்லாஹ் துவா செய்வானோ. அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, எல்லாருக்காண்டி துவா செய்யுங்க, உங்களுக்கு மட்டும் துவா செய்யாதீங்க. அப்புறம் காசா நாட்டு மக்களுக்கும் பாலத்து மக்களுக்கும் துவா செய்யுங்க, உங்களுக்கு துவா செய்ய சொன்னவங்களுக்கும் துவா செய்யுங்க, யாரையுமே மறந்துடாமல் துவா செய்யுங்க. அதனால நமக்கு நன்மை இருக்குது இன்ஷா அல்லாஹ். அதனால் அவ்வாறு கிடைக்கும் என்று துவா செய்வார்களாம் இன்ஷா அல்லாஹ். தலையெழுத்தை மாற்றும் துவா, அதை நம் அவசரத்தால் இன்ஷா அல்லாஹ் வீணாக்கி விடக்கூடாது. தலையெழுத்தை மாற்றும் துவா நான் தலைப்பு வச்சேன், இவ்வளோ நாளும் அதை பற்றி தான் பேசியிருந்தேன். அதை என்ன செய்யக்கூடாதான், அவசரப்பட்டு தலையெழுத்தை மாற்றுவான் அல்லாஹ். என்ன மாற்றுவான், நம்ம கேட்கறதுல, நம்ம பொறுமையாக இருக்கிறதுல, நம்ம வணங்குறதுல, நம்மளோட திக்கிரில், நம்ம குரான் ஓதுறதுல, நம்ம நபிலான வணக்கங்கள் பரலான வணக்கங்கள் செய்கிறதுல நம்ம துவாவை என்ன செய்வான், கபூல் செய்வான். அதான் தலையெழுத்தை மாற்ற துவா. ஆனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, அவசரப்பட்டு அதை வீணாக்கிடக்கூடாதுன்னு அல்லாவே சொல்லித்தரான் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் யா அல்லாஹ் எனக்கும் என் குடும்பத்துக்கும் என்னுடைய சேனலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மையான ஏட்டில் நல்ல நசீபை எழுதும் பாக்கியத்தை உன் மகத்தான வெளிப்பாட்டை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன். நான் என்ன கேட்குறேன், இப்படி கேட்குறேன், என்ன கேட்குறேன், எனக்கு துவா செய்ய சொன்னவங்க, என் சேனலை பார்க்குறவங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அப்புறம் வந்து என் சேனலை ஷேர் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் எல்லா பாக்கியத்தையும் கூடல்லா, இம்மைக்கும் உண்மை கூடல்லா, அவங்களுடைய ஹாஜத்தை நிறைவேற்றி வையல்லா, கடனையும் கஷ்டத்தையும் வறுமையும் பிணியையும் பீடையும் முசுபத்தையும் தூராக்கி வையல்லா, அவங்களுடைய எல்லா ஹாஜத்தையும் நிறைவேற்றி வையல்லா, வேதனைப்பட்ட உள்ளங்களுக்கு அவிடதமாக இரல்லா அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன். இவ்வளவும் நான் கேட்க மாட்டேன்னு நினைக்காதீங்க. நான் பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அல்ல என்னுடைய என்ன வார்த்தையும் என்ன துவாவையும் கபூல் செய்ய மாட்டான். நான் பொறுமையாக இப்படி கேட்பேன். அதுக்கு பிறகு தான் என் குடும்பத்தை கேட்பேன். அப்புறம் ஜன்னத்தை பிரித்து மாளிகையிலையும் அது என்னது அரசுடைய நிழலிலும் ரசூலாவுடைய கௌசர் கௌதர் என்ன தடா நீர் பாக்கியத்தையும் உங்கள் எல்லாருக்காண்டி கேட்குறேன். அதுக்காண்டி எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். நான் மட்டும் கேட்டுட்டு நீங்கள் மட்டும் கேட்காம இருந்துடாதீங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் நன்மையான ஏட்டில் எழுதி நன்மையான ஏட்டில் நல்ல நசீபை எழுதும் பாக்கியத்தை உன் மகத்தான வெளிப்பாட்டை கொண்டு உன்னிடம் கேட்கிற ரஹமான கிருவியாளுக்கெல்லாம் கிருவியாளனே, அருளாளருக்கெல்லாம் அருளாளனே, உன் நல்ல அருளை எங்கள் மீது சொரிந்து அருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா வித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதனால் இன்னையோட இந்த தலையெழுத்து மாற்று துவா வந்து முடிவு பெறுது. ஆனால் நான் என்ன சொல்லி கொடுத்துற மாதிரி பொறுமையாக துவா செய்யுங்க. இப்போ நம்மளை படைச்சவன் அவன், நம்மளுடைய நசீவை அவன் தான் எழுதி வச்சிருக்கான். நமக்கு என்ன நன்மை கொடுத்துருக்கான், என்ன தீமை கொடுத்துருக்கான்னு நமக்கு தெரியாது. அதே நேரம் நம்ம அவன் தாயிட்டையோ தகப்பன்ட்டையோ அடுத்த வீட்டுக்காரிகள்ட்டையோ இப்போ கதை பேசுவோம் பொம்பளைங்கள்ட்ட போய், அவங்கள்ட்ட சொல்கிறதுனால எதுவுமே நடக்காது. அல்லாஹ் சொல்லாதேன்னு சொல்கிறான். இன்னொன்று, என்ன நடந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். இப்போ ஒருத்தர் குழந்தை இல்லை, அப்போ நம்ம என்ன செய்யணும்? இப்போ அந்த புள்ள மாசமாக இருக்குன்னு நினச்சா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். மாசமாகாமல் தீட்டு வந்துடுச்சுன்னு வைங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். அபாசன் ஆயிடுச்சுன்னு வைங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா அல்லாஹ் வந்து மலக்குமார்கிட்ட கேட்பானா, என் அடியான் என்ன சொன்னான்னு கேட்பானா. அப்போ மலக்குமார் சொல்லுவாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா எனக்கு சொன்னாங்க எனக்கு, அப்போ அவன் பேரில் ஒரு மாளிகையை கட்டு, அதை விட நல்ல சந்ததியை கொடுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவானா. அதனால என்ன துன்பம் நடந்தாலும் நமக்கு என்ன வேதனை, இப்போ எங்கெல்லாம் போகிற ஒரு காலில் ஒரு முள்ளு குத்துனா கூட என்ன சொல்கிறான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ல சொல்கிறான். அதனால அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ்வுடைய அர்த்தம் கியாம நாள் வரையும் போகும். நான் வந்து இங்கே இருக்கேன், அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் பார்த்ததும் இல்லை, அவங்க யாருன்னு கூட தெரியாது. 3 மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்னா நான் 2:20லேருந்து நான் முழிச்சிருப்பேன். திடீர்னு ஃபோன் வந்து நான் பயந்துட்டேன், இந்நேரம் யாருக்கு போடுறான்னு. அப்போ நீங்கள் எப்படி இருக்கேன்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இன்ஷால்லா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு. இன்ஷால்லா நல்லா இருக்கேன்னு சொல்லாதீங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். அந்த அல்ஹம்துலில்லாஹ் கியாம நாள் வரையிலும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் என்ன செய்யணும், உங்களுடைய வாழ்நாளையில் எது நடந்தாலும், நல்லது நடந்தாலும் பொல்லது நடந்தாலும் வேதனை வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி பழகுங்க. சரி, இதோ நிறுத்துவோம். காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன் மக்களுக்கும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். யாரெல்லாம் வேதனைப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் துவா செய்யுங்க. யாரெல்லாம் தாய் தகப்பனை விட்டுட்டு ஓடின பிள்ளைங்களுக்காக துவா செய்யுங்க. எவ்வளவோ பேர் வேதனையில் இருக்காங்க. அதனால் நீங்கள் மொத்தமாக எல்லாத்துக்கான துவா செய்யுங்க, எனக்கான துவா செய்யுங்க. நான் வந்து ஹஜ்ஜுக்கு போகணுன்னு துவா செய்யுங்க. என் கூனை நிமிர்ந்து நடக்கணும்னு நல்லா துவா செய்யுங்க. என் குடும்பத்துக்காக நீங்கள் துவா செய்யுங்க, உங்கள் குடும்பத்துக்காக நான் துவா செய்கிறேன். நீங்கள் சொல்லவே வேணாம், நான் துவா செஞ்சுட்டு வரேன். ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் துவாவில் என்னையும் சேர்த்துக்குங்க இன்ஷா அல்லாஹ். வாயிர தவான அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அல்லாஹுமா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரஹமத்தில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரஹமத்தில் லில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரஹமத்தில் லில் ஆலமீன். இந்த செலவாத்தை சொல்லுங்கள். ரொம்ப பரக்கத்தான செலவாத்தான். அல்லாஹ் வந்து ரசூல்லாவே ரஹமத்தில் ஆலமீனாக கொடுத்துருக்கானா. அது மாதிரி இந்த செலவாத்தை நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் வந்து ரப்பனா ஆத்தினா அல்லாஹும ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அசாபன்னார். சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா அசிபூன் அஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரஹமத்தில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க ரஹமத்தில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க ரஹமத்தில் ஆலமீன். நல்ல ஹிதாயத்தையும் நல்ல நல்ல அறிவையும் நல்ல ஆபியத்தையும் நல்ல பாவ மன்னிப்பையும் கொடுக்க கிருபை செய்யட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்.